மகர ராசி அன்பர்களே, Adisara guru peyarchi நாற்பத்தி எட்டு நாட்கள் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை கடகமனையில் உச்ச பலம் பெறும் குரு பகவானால என்ன பல மாற்றங்கள், என்ன மாதிரியான நல்ல யோகங்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, இந்த மகர ராசி என்பவர்களுக்கு குரு பகவான் யாருன்னா முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன், அதே சமயத்தில் பனிரெண்டுக்குரியவன், விரயம் முதலீடுகளை குறிக்கக்கூடிய அந்த குரு பகவான் இப்போ உங்க ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமண ஸ்தானத்துல போய் அமர்கிறது. அப்போ ஏழாம் இடத்தில் குரு பகவான் உச்ச பலம் பெறும்போது ஏழாம் இடம் என்பது திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ மகர ராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்கள், இந்த Adisara guru peyarchi ஆன உடனே திருமணத்துக்கான அத்தனை விஷயங்களும் தங்கு தடையில்லாமல் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏன்னா இதுவரைக்கும் ஆறாம் இடத்தில் இருந்தார், குரு பலன் இல்லை, நிறைய பேருக்கு திருமணம் ஆகலை, திருமண வயது ஏற்பட்டு விட்டது, ஆனால் திருமணம் தடை கொட்டு கொண்டே இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ திருமணம் டக்கு டக்குன்னு ஜாம் ஜாம்னு நடக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். ஏன்னா குரு உச்ச பலம் பெற்று உங்களுடைய ராசியை பார்க்கிறார், உங்களை பார்க்கிறார், உங்களை உயர்த்துவதற்கு பார்க்கிறார். உங்களுக்குள்ள இருந்து வந்த சில குழப்பங்களை எல்லாம் தெளிவுபடுத்தக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக ஏற்படுத்தும். உச்ச பலமாக இருக்கக்கூடிய குரு பகவான் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் இப்போ உச்ச பலம் அடையும். அது கடகத்துல உங்க ராசியை நேர பார்க்கிறார். அப்போ பெரிய, அதாவது பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும், பெரியவர்களுடைய துணை கிடைக்கும், சப்போர்ட் கிடைக்கும். ஒரு நல்லவர் உங்களை பார்க்கும்போது கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு. உங்க மனசுல தன்னம்பிக்கை விதைக்கும். எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மகரத்துக்கு இருக்கும். நிறைய பேர் மகர ராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி முடிஞ்சது, ஆனால் இருந்தாலும் இன்னுமே நம்ம வந்து ஒரு அந்த பழைய மாதிரி இருக்க முடியலையே என்கின்ற ஆதங்கம் இருக்கக்கூடிய நிறைய மகரத்துக்கு இந்த Adisara guru peyarchiக்கு அப்புறம் தன்னம்பிக்கை பிறக்கும். விட்டதை பிடிக்கலாம், இதுவரைக்கும் எப்படியோ இருந்தது, ஏதோ ஆகிப்போச்சு, தொழிலில் பெருசாக இல்லை, தொழிலில் முன்னேற்றம் இல்லை, நல்ல உழைச்ச உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, தனக்கு கிடைக்க வேண்டிய ரெகனைசேஷன் யாருக்கோ கிடைச்சது, இப்படி நிறைய மன வருத்தங்கள் இருக்கலாம். இப்போ அதெல்லாமே சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகரத்துக்கு அமையப்போகுதுங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம்.
நிறைய பேர் வந்து கூட்டுத் தொழில் செய்யலாங்கிற எண்ணங்கள் இப்போ விதைக்கப்படும், உங்க ஆழ் மனதில் விதைக்கப்படும். கணவன் மனைவி அல்லது கணவன் மனைவி செட்டில் ஆகலை, ஸோ இந்த மாதிரியான சில அந்த தன்னுடைய தொழில் ரீதியில் செட்டில் ஆகலை, வேலை ரீதியில் செட்டில் ஆகலை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ள சொத்துக்கள், கணவன் மனைவி அல்லது மனை யார், அதாவது உங்கள் குடும்ப ரீதியில் சில சொத்து பிரச்சனைகள் அல்லது சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அமையும். இந்த காலகட்டம் கூட்டுத்தொழில் முன்னேற்றம் ஏற்படுத்தும். கூட்டுத்தொழிலில் பெருசாக லாபம் இல்லாதவர்களுக்கெல்லாம் இப்போ நல்லா இருக்கும். சமுதாயத்தில் ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அதிகமாக விதைக்கப்படும் உங்கள் ஆழ் மனதில். அப்போ சமுதாய நோக்கத்துடன் செயல்படக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த மகரத்துக்கு சிறப்பு பெறும். அப்போ மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்தையே பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ முயற்சிகள் அத்தனையும் பலிதமாகும். ஏன்னா கடந்த காலத்தில் எதையெல்லாம் செய்யணும் அப்படின்னு உங்க மனசுல ஆள் மனசுல விதைக்கப்பட்டிருந்ததெல்லாம் அதையெல்லாம் ஒன்னொன்னா எடுத்து செயல்படுத்துவீங்க. உங்க ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். தூரதேச பிரயாணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். பிரயாணங்கள் உண்டு. பிரயாணங்கள் மூலமாக நல்லவைகள், வியாபார அனுகூலங்கள், வியாபார அதாவது வியாபாரத்தில் எதை எப்படி என்ன செய்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற அந்த அந்த அறிவுபூர்வமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். வியாபாரத்தில் வளர்ச்சிங்கிறது நிச்சயமாக உண்டு. புதிய புதிய ஒப்பந்தங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கலைத்துறையில் ஈடுபாடு நிறைய பேர்த்துக்கு உண்டாகும். அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், ஊடகம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். விற்பனை, ரியல் எஸ்டேட் மந்தமாக இருந்த விஷயங்கள் மந்தமாக நல்ல விற்கல, இந்த விற்பனை எல்லாம் படு ஜோர நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகரத்துக்கு நிச்சயமாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்துங்கிறது கிடையாது. குழந்தை காரக கிரகமான குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறார். குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. குழந்தைகளுக்காக ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்க ஆழ்மனதில் தோன்றும். குழந்தைகள் செட்டில் ஆவாங்க. குழந்தைகள் படிப்பதற்குண்டான அமைப்பு, வெளிநாட்டில் போய் படிப்பதற்கு, உயர்கல்வி படிப்பதற்குண்டான முயற்சிகளை எடுப்பீர்கள். அரசாங்க வேலைக்கு செல்லணும் என்கின்ற எண்ணங்கள் நிறைய பேருக்கு உருவாகும். இதுவரைக்கும் அந்த எண்ணங்கள் தோன்றலைன்னா கூட இப்போ பேசாமல் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி செட்டில் ஆயிடலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் நிச்சயமாக உங்கள் ஆழ்மனதில் விதைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும்.
தொழில் ரீதியாக, ஏன்னா தொழில் ரீதியாக உங்களுக்கு உயர்வுங்கிறது நிச்சயமாக உண்டு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்துங்கிறதே கிடையாது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, குரு பகவான் தனது அஞ்சாம் பார்வையாக பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். பதினோராம் இடம் என்பது லாபம், மனமகிழ்ச்சி, சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு இடம் அல்லவா? அந்த இடத்தை குரு பார்க்கிறார். ஒரு நல்லவன் பார்க்கிறார். குரு எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்தை வளர்க்கும். அப்ப பதினோராம் இடத்தை வளர்க்க போகுது. பதினோராம் இடத்தில் என்ன இருக்கு? லாபம் இருக்கு. லாபத்தை வளர்க்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. நீங்க என்ன செய்து கொண்டிருந்தாலும் சரி, எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அந்த தொழிலின் மூலமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த Adisara guru peyarchiக்கு அப்புறம் மகர ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். தொட்டது துலங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகும், சந்தோஷம் பிறக்கும் அல்லவா? அப்ப சந்தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு நினைச்சது, நீங்கள் செயல்படுத்துறது ஒரு வெற்றிகரமாக, ஒரு வெற்றியை அடைந்தால் ஒரு சந்தோஷம் கிடைக்குமல்ல, அந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம்தான். ஏன்னா கடகரா அதாவது இந்த மகர ராசி என்பர்கள் கடந்த ஏழரை வருடமாக ஏழரை சனி இருந்தது. ஏதோ ஒரு வகையில் மன ரீதியில் அழுத்தி கொண்டு ஒரு கரெக்டாக ஒரு ஒரு லெவலுக்கு போக முடியல அப்படிங்கிறவங்களாம் இப்போ அப்படியே அப்படியே நேர் மின்னல் வேகத்தில் செல்லக்கூடிய உயர்வை இப்போ குரு பெயர்ச்சி இப்போ அதிசாரமாக வருது. அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கொடுக்க போகுது. அடுத்த வருஷம் நிரந்தரமாகவே அந்த குரு பகவான் ஏழாம் இடத்தில் வந்து அமரும் போது உங்களுக்கு இன்னும் சூப்பராக இருக்க போகுது. இப்போ ஒரு பேஸ் மட்டம் போட போகுது. இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் உங்களுக்கு ஒரு பேஸ் மட்டம். எதுக்கு? லாபத்தை அனுபவிப்பதற்குண்டான அத்தனை முயற்சிகளும் அதுக்குண்டான ஸ்டெப்ஸ் எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகரத்துக்கு நிச்சயமாக அமையும். ஹெல்த் பிரச்சனை, ஹெல்த்தை அக்கறை எடுப்பீங்க. கடன் தீர்த்திடலாம், கடனை குறைத்து விடலாம் என்கின்ற நம்பிக்கை பிறக்கும். எனக்கு கடன் நிறைய இருக்கே, என்ன சார் பண்றது, ரொம்ப இருக்கே, கண்டிப்பா அடைக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை உங்க ஆழ்மனதில் ஏற்படுத்தும். பாக்கியம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், இந்த மகர ராசி என்பவர்கள் குழந்தை பாக்கியத்துக்காக யாரெல்லாம் போராடி கொண்டிருந்தீர்களோ அவர்களுக்கெல்லாம் நல்ல பலன், நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக அமையும். அப்ப நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய, நினைத்த காரியங்களில் ஜெயமாகக்கூடிய, குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தோட நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த Adisara guru peyarchiyinal இந்த மகர ராசினர்கள் அனுபவிக்க போறீர்கள் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும், என் ஜாதக பலன் அறியணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களிடமிருந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.